அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். தாயகம், சர்வதேசம், தமிழகம் சார்ந்த பலதரப்பட்ட அரசியல் நிலவரங்கள், மருத்துவம் போன்ற விடயங்களை, செய்திகளை காவி வரும் ஊடகம் இது தாயக வலம். இன்றைய தாயக வலத்திலே எங்களுடன் தாயகத்தில் இருந்து அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ரோங் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். நாங்கள் இன்று பேச எடுத்துக்கொண்ட விடயம் 18 மே முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நாள். சர்வதேசமும் சிங்கள தேசமும் பாரத தேசமும் இணைந்து செய்த இன அழிப்பு நாள் 18 மே. ஈழத் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஆறா துயரையும் மறக்க முடியாத வடுவையும் ஏற்படுத்திய நாள்தான் 18 மே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள். இந்த நாளை தாயகத்திலே பொது கட்டமைப்பினூடாக நினைவேந்தல் நிகழ்வை ஒழுங்கு செய்து கொண்டு வருகின்றார்கள். அதில் 2 இணைத்தலைவர்கள் உள்ளார்கள். ஒருவர் அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ரோங் அவர்கள், மற்றவர் அகத்தியர் அடிகளார், அதாவது தென்கைலை ஆதீனத்தினுடைய அகத்தியர் அடிகளார். இவர்கள் இருவரும் இணைத் தலைவர்களாக இருந்து பொது கட்டமைப்பினூடாக இந்த நினைவேந்தல் நிகழ்வை நடத்தி வருகின்றனர். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
இந்த வருகின்ற 18ஆம் தேதி மே மாதம், அதாவது 16 வருடங்கள் நிறைவடைய போகின்றது. நாங்கள் இன்று வரை எங்களுடைய சொந்தங்கள், அவர்கள் தொலைத்த சொந்தங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று வரை 1,69,000க்கும் மேற்பட்ட மக்கள், அதாவது அப்பாவி மக்களை தொலைத்து அவர்கள் எங்கு சென்றார்கள், என்ன ஆனது என்று கூட தெரியாமல் எங்களது மக்கள் இன்று வரை தெருக்களிலே தேடிக்கொண்டுதான் திரிகின்றார்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய பெற்றோர்கள், உறவினர்கள் வீதிகளிலே இன்று வரைக்கும் அவர்கள் தங்களுடைய கண்ணீரும் கம்பலையுமாக தங்களுடைய குழந்தைகளை, தங்களுடைய சொந்தங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது இப்படி இருக்க இன்று வரைக்கும் ஈழத்தமிழர்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வு ஒன்றுமே எட்டப்படவில்லை. தொடர்ச்சியாக அரசியல் அழுத்தங்களும் இராணுவ அழுத்தங்களும் காணி அபகரிப்புகளுமாக போய்கொண்டே இருக்கின்றது. இந்த இவ்வளவு விடயங்களையும் தாண்டி நாங்கள் 16 வருடமாகிவிட்டது. இன்றும் நாங்கள் இதற்கான நீதியை சர்வதேசத்திடமும் கோரி நிற்கின்றோம். சர்வதேசமும் எங்களை திரும்பி பார்ப்பதாக தெரியவில்லை.
இந்த 16வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை எந்த வகையிலே நீங்கள் ஒழுங்கு செய்கின்றீர்கள், எப்படியான ஏற்பாடுகள் அங்கு நடைபெறுகின்றது என்பதை சொல்லுங்கள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பினுடைய இணைத்தலைவர்கள் ஒருவனாகிய யான் சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ட்ராங் அருட்பணியாளர். நாங்கள் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நினைவேந்தல் பணியை ஒருங்கிணைத்து செயற்படுத்தி வருகிறோம். அந்த வகையில இந்த ஆண்டும் கடந்த ஆண்டுகளில் நிறைவேற்றியது போல அதற்குரிய அத்தனை ஆயத்தங்களும் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த ஆண்டும் நாங்கள் அந்த நினைவேந்தல் நிகழ்வை நடத்துவதிலே முள்ளிவாய்க்கால் பிரதேசத்திலே வாழுகிற மக்களோடும் எங்களுடைய பொது கட்டமைப்பும் இணைந்து இந்த ஆயத்த விடயங்களை மேற்கொண்டிருக்கிறோம். வழமை போல மே மாதம் 18ஆம் நாள் இந்த தமிழ் மக்களுக்கு எதிராக நடாத்தப்பட்ட இன அழிப்பின் நாளாக அன்றைய நாளை நாங்கள் நினைவு கூற இருக்கிறோம். ஆகவே அந்த நாளிலே அனைத்து மக்களையும் இணைந்து கொள்ள அன்புரிமையோடு இந்த வேளையிலே கேட்டு நிற்கின்றோம். இந்த நினைவேந்தல் நிகழ்வு என்பது எங்களுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள், அழிக்கப்பட்டவர்களாக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். பல அமைப்புகள் பல்வேறு வகையான விடயங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். கடந்த காலங்களிலும் இந்த ஆண்டிலும் கூட ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ் மாவட்டங்களிலும் சிறப்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்க பல அமைப்புகள் முனைப்போடு செயற்படுகின்றன. ஊர்திகள் போன்ற பல்வேறு ஆயத்தங்களை சில அமைப்புகள் செய்து வருகின்றன. அன்றைய தினத்திலே வருகிற மக்களுக்கான தாகசாந்தியையும் உணவுகளையும் ஏனைய இது சார்ந்த கண்காட்சிகளையும் பதாதைகளையும் ஒழுங்குபடுத்துவதிலே சில அமைப்புகள் அதை செயற்படுத்தி வருகின்றன. நாம் பொது கட்டமைப்பாக அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் திடலில் இடம்பெறுகிற நிகழ்வை நாங்கள் ஒருங்கிணைத்து செயற்படுத்தி வருகிறோம். அவை கடந்த ஆண்டுகளில் செய்தது போல இந்த ஆண்டிலும் அத்தனை விடயங்களும் ஆயத்த பணிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எதிர்வரும் 11ஆம் தேதி மாலை 4 மணிக்கு அந்த இடத்திலே அந்த பிரதேச மக்களுடைய ஒத்துழைப்போடு ஒரு சிரமதான பணியை நாங்கள் ஆரம்பிப்போம். அன்று நினைவை நாங்கள் ஒரு வார நிகழ்வாக அதை ஆரம்பித்து அதை பிற மக்களுக்கும் அந்த இடத்திலிருந்து செய்தியை அறிவிக்க இருக்கின்றோம். வழமை போல அந்த இடத்திலே நாமும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். பிரகடன உரைக்குரிய காரியங்களையும் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அங்கு இடம்பெற இருக்கிற அஞ்சலி நிகழ்வுகள், மக்களுக்குரிய விளக்கேற்றல் நிகழ்வுகள் போன்ற விடயங்களையும் நாங்கள் ஒருங்கிணைத்து அதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன.
இந்த பொது கட்டமைப்பால் ஏற்பாடு செய்கின்ற இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலே வடக்கு கிழக்கு எல்லா திக்கிலும் இருக்கின்ற ஈழத்தமிழர்கள் வந்து கலந்து கொள்கின்றார்களா?
பொதுவாக எல்லா பகுதியிலிருந்தும், என் தெற்கிலிருந்தும் கூட தமிழர்களும் சிங்கள மக்கள் கூட அதில் கலந்து கொள்வதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. மலையகத்திலிருந்தும் கூட சிலர் வந்து சென்றதை கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த ஆண்டும் சிறப்பாக அது அமையும் என எண்ணுகிறோம். ஏனென்றால் அது ஞாயிறு தினமாக வருவதனால் பலருக்கும் அது இலகுவாக இருக்கும். எனவே பலர் இந்த முறை பங்கெடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நிச்சயமா இந்த அமைப்பால் ஏற்படுத்தப்படுகின்ற அல்ல ஒழுங்கு செய்யப்படுகின்ற நினைவேந்தலில் அரசியல் கட்சிகளின் பங்கு எப்படி இருக்கின்றது?
அரசியல் கட்சிகள் நேரடியாக பங்கு வகிப்பதில்லை. நாங்கள் 2018ஆம் ஆண்டில் இடம்பெற்ற கூட்டத்தின் வழியாக அரசியல் கட்சிகள் நேரடியாக பங்கு வகிக்காமல் பொது கட்டமைப்பிலே அந்த பிரதேச மக்களும் சமூக அமைப்புகளும் இணைந்துதான் அந்த நிலைவை முன்னெடுக்கிறார்கள். ஆனால் அரசியல் கட்சிகளுடைய பிரசன்னம் அங்கு எப்பொழுதும் இருக்கிறது. அவர்கள் நமக்கு துணையாக இருக்கிறார்கள், பக்கபலமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அது ஒரு கடமையாக இருக்கிறது. அங்கு அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் எல்லோருமே அங்கு வந்து கலந்து கொள்வதை நாங்கள் அவதானிக்கலாம். கட்சி பேதமின்றி தமிழ் மக்கள் பலரும் அந்த பல கட்சிகளும் அங்கு பிரசன்னமாக இருப்பதை நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கிறோம். இந்த ஆண்டும் அனைவரும் நமக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக இந்த பிரகடன உரை தயார்படுத்தல் என்று சொன்னீர்கள். அந்த பிரகடன உரையினுடைய உள்ளடக்கம், அந்த பிரகடன உரை முடிந்த பிற்பாடு அந்த பிரகடன உரையை சர்வதேச நாடுகளுக்கு அல்லது இந்த நீதிமன்றங்கள், அதாவது வந்து ஐநா சபை, அது ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்னு சொல்லுவோம், கவுன்சில் அல்லது தாயகத்தில் இருக்கின்ற தூதரகங்களுக்கும் இது அனுப்பி வைக்கப்படுகின்றதா?
நிச்சயமாக அங்கு பல ஊடகங்கள் வருகை தருவது உண்டு. அது உள்ளூர் ஊடகங்களும் இருக்கின்றன, தெற்கினுடைய ஊடகங்கள் இருக்கின்றன, வெளிநாடுகளுடைய ஊடகங்கள் இருக்கின்றன. எனவே எல்லா ஊடகங்களுக்கும் அந்த செய்தி அவருடைய பிரதி வழங்குவது நாங்கள் வழமை. ஆகவே இந்த ஆண்டிலும் அவர்களுக்கு அந்த பிரதிகள் வழங்குவோம். எங்களுடைய முகவர்கள் ஊடாக நாங்கள் ஐநாவுக்கும் ஏனைய நாட்டு பிரதிகளுக்கும் இதனுடைய பிரதிகளை நாங்கள் வழங்குவது உண்டு. இந்த ஆண்டும் அந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளுவோம். அதற்குரிய உள்ளடக்கம் தொடர்ந்து நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். அது கடைசி நாட்களில் தான் இறுதி செய்யப்படும்.
கடந்த காலங்களிலே நாங்கள் அவதானித்ததை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த சிரமதான பணி தொடங்கும் பொழுது இலங்கை காவல்துறை அல்லது இராணுவம் வந்து ஒரு இடையூறுகளை செய்து கொண்டிருப்பார்கள். அது போன கடந்த வருடமும் அந்த இலங்கை காவல்துறையால் வந்து இந்த இடையூறு நடந்தது, அந்த சிரமதான பணி நடைபெற்ற பொழுது. இந்த முறை இந்த தாங்கள் மார்க்சிச கொள்கை கொண்டவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அனுரகுமார திசநாயக்கனுடைய என்பிபி அரசு என்று இருக்கின்றார்கள். இவர்களும் ஏற்கனவே ஒரு போராட்ட வழியில் வந்த ஒரு விடுதலை இயக்கமாகத்தான் இவர்களும் இருந்திருக்கின்றார்கள். இந்த முறை கடந்த காலங்களைப் போன்று இவர்களுடைய இடையூறு நடைபெறும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, அல்லது நீங்கள் சிரமதான பணிகள் தொடங்கும் பொழுதுதான் இதை பற்றி இது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா?
நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் கடந்த மாவீரர் தின நிகழ்வுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியிருந்த விடயத்தை நாங்கள் அவதானிக்கலாம். ஆகவே மாவீரர் தின நிகழ்வுக்கு வழங்கியவர்கள் இது பொதுமக்களுடைய நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய இந்த விடயத்திலும் அவர்கள் அனுமதி வழங்கக்கூடும் என்று நம்புகின்றோம். ஆனால் அதிக அளவு கெடுபிடி இருக்காது என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் அது ரணில் ஜனாதிபதியாக இருந்த பொழுது, ஆட்சியில் இருந்த பொழுது அந்த கெடுபிடிகளை தளர்த்தி இருந்தார். இறுதி கட்டத்திலே அது அந்த கெடுபிடிகள் இல்லாமல் போயிருந்தது. கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்களுடைய ஆட்சி காலங்களிலே அது மிகுந்த கெடுபிடியாக இருந்தது. நாங்கள் பல சவால்களை சந்தித்திருந்தோம். போலீசார் ஒரு புறம், சிஐடியினர் மறுபுறம், இராணுவத்தினர் இன்னொரு புறம், ஒட்டுக்குழுக்கள் இன்னொரு புறமாக பலர் அங்கு பிரசன்னமாக இருப்பார்கள். எங்களை வீடியோ எடுப்பார்கள், புகைப்படங்களை எடுப்பார்கள். ஆனால் அத்தனை சவால்களையும் தாண்டி நாங்கள் அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து செயற்படுத்தி இருந்தோம். இந்த ஆண்டு சில வேளைகளிலே அந்த கெடுபிடிகள் தளர்த்தப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கலாம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு விடயம், என்பிபி அரசு எங்களுடைய தமிழர்களுக்கான நியாயம் என்பதை அவர்கள் எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது.
எங்களுடைய கோரிக்கையை விட அவர்கள் விரும்புகிற ஒரு விடயத்தை தான் நம் மத்தியிலே அவர்கள் திணிக்க முயலுகின்ற ஒரு கட்டத்தை தான் நாங்கள் பார்க்கிறோம். கடந்த இந்த உள்ளூராட்சி தேர்தல், அதையொட்டி அவர்களுடைய பிரச்சாரங்களை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர்கள் பலவற்றை மேடையிலே பேசியிருக்கிறார்கள். இந்த பேச்சுக்கள் எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்த கோரிக்கைகளை முன்னெடுக்கிறதா இல்லை என்றால் அது பின்னடைய செய்கிறதா என்கிற ஒரு கேள்வி ஒன்று எங்கள் மனதில் இருக்கிறது. சில வேளைகளிலே எங்களுடைய தமிழர்களுடைய நியாயமான கோரிக்கை என்பதை விட நாம் எல்லோரும் இலங்கையர்கள் என்கின்ற ஒரு விடயத்தை தான் அனுரா இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் அதிகம் பேசுகிற பொழுது அவருடைய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் ஆற்றிய உரை, வேறு இடங்கள் ஆற்றிய உரைகளை நாங்கள் பார்க்கிற வேளையில் அவர் தெற்கு வடக்கு என்றுதான் பேசுகிறார், தமிழர்கள் சிங்களவர்கள் என்று பேசவில்லை. அப்ப அந்த இரண்டு பிரதேசங்களை அவர் பேசி தமிழர்களுடைய நியாயமான போராட்டம், எங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகள், படுகொலைகள், இனப்படுகொலைகள் என்பதை அவர் மறைக்க முயலுகிற ஒரு கட்டத்தை தான் நாங்கள் பார்க்க முடியும். அல்லது அவர் ஒரு போராளி கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய தையிட்டி விகாரை விடயத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர்கள் நழுவுகிற போக்குத்தான் இருக்கிறது. அல்லது இந்த தேர்தல்களை ஒட்டி அவர்கள் வீதி சோதனை சாவடிகளை நீக்குவதும், தேர்தல்கள் முடிந்த பின்பு மீண்டும் சிறப்பாக ஆனையிறவு பகுதிகளிலே சோதனை சாவடிகளை அவர்கள் உருவாக்குவதையும் பார்க்கிற பொழுது இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்காக எல்லாம் அகற்றப்பட்டிருக்கிறது.
அகற்றப்பட்டு கொண்டு
ஆனால் உள்ளூராட்சி தேர்தல் முடிய அவர்கள் அதை மீண்டும் கொண்டு வருவார்களாக இருந்தால், கடந்த காலத்திலே ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தல் முன்பின் கொண்டு வந்தது போல, அகற்றி கொண்டு வந்தது போல இதை செய்வார்களாக இருந்தால் அவருடைய உண்மையான முகத்தை தமிழ் மக்கள் கண்டுகொள்ள முடியும். எங்களுடைய தமிழ் மக்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து அல்லது மலையக பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை சிதைக்க அவர்கள் எடுக்கிற முயற்சிகள் பலவற்றை நாங்கள் அறிய முடிகிறது. சில வேளைகளிலே அவர்கள் உயிர் நீத்த எல்லோருக்கும் கூட அந்த நாளை அவர்கள் பகிரங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆக நாங்கள் தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அரசியல் கட்சிகள், சமூக பிரதிநிதிகள், நாங்கள் இது மட்டுமே சற்று அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு தேவையும் முன் இருக்கிறது.
நிச்சயமாக. இதுல இன அழிப்பு, தமிழ் மக்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்பின் கூட்டு பங்காளிகளும் அவர்கள் தான். பொறுப்பு கூற வேண்டிய பொறுப்பும் அவர்களுக்கு உள்ளது.
நிச்சயமாக, நிச்சயமாக.
கிட்டத்தட்ட 60% இராணுவத்தினை சிங்கள கிராமங்கள் ஊடாக சென்று இளைஞர்களை சேர்த்து ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த கூட்டு பங்காளிகள் இவர்கள் என்பதை நாங்கள் என்றுமே மறுத்துவிட முடியாது. பட் இன்னும் ஒரு கேள்வி ஃபாதர். இப்போ இந்த ஏற்பாட்டிலே வந்து இப்போ வருட வருடங்கள் வந்து கிறிஸ்தவ இந்து மத சார்ந்த குருக்கள்மார் தான் இதில் கலந்து கொள்கின்றார்கள். ஒரு நல்லெண்ண அடிப்படையிலாவது இஸ்லாமிய பௌத்த குருமார்களும் இதில் கலந்து கொள்கிறார்களா, கலந்து கொள்வார்களா? அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சி எங்காவது எடுக்கப்பட்டதா?
உண்மையில சொல்ல போனால் அவர்கள் இதுவரை கலந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அவை நாங்களும் அதை பற்றி முயற்சி எடுக்கலாம். இப்போ கொள்கை அளவிலே பௌத்த மத குருக்கள் யார் எமக்கு உதவி செய்வார்கள் என்பது ஒரு கேள்வியான ஒரு விடயம். ஏனென்றால் எங்களுடைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை பௌத்த மத குருக்களும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு ஆக்கிரமிப்பு தன்மையோடு தான் எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டு எங்களோடு தோள் கொடுப்பார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. சில வேளைகளே தெற்கிலே இருக்கிற ஒரு சில பௌத்த மத தலைவர்கள் எங்களோடு இணையிற காலம் எதிர்காலத்தில் ஏற்படலாம். அதுபோல முஸ்லிம் இஸ்லாமிய மத தலைவர்களையும் நாங்கள் இணைத்து கொள்ள எத்தனிக்கின்றோம், கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம்.
இமாம்
முடிந்தால் அவர்களையும் இந்த ஆண்டு அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்த முயற்சி எடுக்கின்றோம்.
நிச்சயமா கிழக்கு மாகாணத்திலே இஸ்லாமியர்களுடைய பிரசன்னம் என்பது பெரிய பெரிய அளவிலே உள்ளது. அந்த வகையில் அவர்கள் இஸ்லாம் மதத்தால் இஸ்லாமியர்கள் என்றாலும் தமிழ் பேசும் தமிழர்கள் தான் அவர்கள் என்பதிலே நாங்கள் என்றும் மறக்க முடியாது. அவர்கள் தங்களை இஸ்லாமியர்களாக அடையாளப்படுத்திக் கொள்கின்றார்கள். நாங்கள் அவர்களை இணைத்து செல்ல வேண்டியது எங்களுடைய கடமையும் கூட. இப்படியான ஒரு இன அழிப்பு நடந்த ஒரு பெரும் என்றென்றும் ஒரு வாரா வடுவான ஒரு நிகழ்வு ஒன்று இது. இந்த நிகழ்விலே இஸ்லாமியர்களுடைய நல்லெண்ண சமிச்சை வருவது வந்து மிக முக்கியம். மற்ற இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி ஃபாதர் என்னென்றால், இப்போ ஜேவிபியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேவிபி காலத்திலே மரணித்தவர்களுக்கு அவர்கள் கிழக்கிலே வந்து ஒரு தூபி அமைத்திருக்கிறார்.
முக்கியம்.
அதே போன்று தமிழர்களுக்கு இழைத்த இந்த அநீதி, இந்த இனப்படுகொலை, இந்த இன அழிப்பை ஒரு நினைவு தூபியாக ஏன் இன்று வரை முள்ளிவாய்க்காலில் நிறுவ முடியவில்லை?
நாங்கள் இப்போ 2020ஆம் ஆண்டிலே ஒரு எங்களுடைய பிரகடனத்திலே 2019ஆம் ஆண்டு நாங்கள் வெளியிட்ட 10வது ஆண்டு நிறைவினுடைய பிரகடனத்தின் கோரிக்கைகளை 2021ஆம் ஆண்டு, மன்னிக்கவும், 21ஆம் ஆண்டு ஒரு பெரிய கல்லிலே நாங்கள் பொறித்து கொண்டு போய் அதை அந்த இடத்துல வைக்க முனைந்தோம். ஆனால் அன்று நானும் இன்னும் 2-3 குருக்களும் அந்த வாகனத்திலே கொண்டு போய் அந்த கல்லை இறக்க முற்பட்ட பொழுது 200க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர், போலீசார், சிஐடியினர் நம்மை சுற்ற சூழ்ந்து நின்று நம்மை அச்சுறுத்தி நம்மை பயத்துக்குள்ளாக்க முனைந்தார்கள். அந்த இடத்திலே இருந்து நாங்கள் வெளியே அகற்றப்பட்டோம்.
இரவு ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டு நாங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டி வந்தது. அன்று நாம் விடிய காலையில நாங்கள் போன பொழுது அந்த கல் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டு போனது. ஆகவே அந்த நினைவு தூபியை இருந்ததை அவர்கள் உடைத்தார்கள். இரவு சப்பாத்து கால்கள் எல்லாம் அங்கு இருந்தன, உடைத்ததனுடைய அடையாளமாக இருந்தது. ரகசியமாக அங்கு நின்ற நம்முடைய தோழர்கள் அதை நேரடியாக பார்த்து கொண்டிருந்தார். ஆகவே அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், அந்த நினைவேந்தல் வைக்கிற அந்த இடம் எங்களுடைய காணி அல்ல, அது அரச காணியாக இருக்கிறது. கடந்த காலங்களில் அதை நாங்கள் எமதாக்குவதிலே ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால் அதை நாங்கள் எமதாக்க முடியவில்லை. அடுத்த மாகாண சபை வருகிற பொழுது அந்த சபையினூடாக அந்த இடத்தை நாங்கள் எங்களுடைய பேரிலே பெற்று அதிலே ஒரு நினைவு தூபியை நாங்கள் அமைப்பதை பற்றி கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். கனடாவிலே பிரம்டனிலே கடந்த ஆண்டு அவர்கள் ஆரம்பித்த அந்த விடயம் இந்த ஆண்டு திறப்பு விழா செய்ய இருக்கிறார்கள் நினைக்கின்றேன்.
ஒன்டாரியோ மாநிலம் பிரம்டன் ஆமாம்.
அதுபோன்று நாங்களும் ஒரு நினைவு தூபியை எமது மண்ணிலே உருவாக்க வேண்டும்.
இல்ல, தாயகத்தில் தான் எங்கள் ஈழத்தமிழருக்கு நடந்த இன அழிப்புக்கான நினைவு தூபியை கட்டுவதற்கு நிறுவுவதற்கு தடையா இருக்கின்றார்கள் என்று சொன்னால், புலம்பெயர் தேசத்திலே கனடாவில் கூட வந்து பிரம்டன் ஒன்டாரியோ மாநிலத்திலே அது உருவாக்குகின்ற நினைவு தூபியை கட்ட விடாமல் தடுப்பதற்கு இலங்கையினுடைய தூதரம் மிக முனைப்பாக செயற்பட்டது.
இந்தியாவிலே
இலங்கையினுடைய மிக மிக முனைப்பாக செயற்பட்டது.
முனைப்பாக இருந்தது. அந்த அந்த நாள் நான் அங்கு சம்பவம் கொடுத்திருந்தேன். விடயமாக சென்றிருந்த பொழுது நானும் அழைக்கப்பெற்று அங்கு போயிருந்தேன். அந்த வேளையிலே சிங்கள சகோதரர்களும் அங்கு வந்து பெரிய போராட்டத்தை நடாத்தினார்கள்.
ஆமாம்.
ஆனால் அந்த பிரதேசத்தினுடைய மேயர் எமது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக தன்னுடைய குரலை உயர்த்தி Patrick brown.
பேட்ரிக் பிரவுன், பேட்ரிக் பிரவுன்.
அது உண்மையிலே எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்த ஒரு விடயமாக இருந்தது. நிச்சயமாக எங்களுடைய மண்ணிலும் முள்ளிவாய்க்காலிலே வருகிற மாதங்களிலே ஆண்டுகளுக்குள்ளே வருகிற ஆண்டுக்குள் ஓரளவேனும் ஒரு பகுதியை நாங்கள் ஆரம்பிக்க விரும்புகிறோம். பல திட்டங்களை நாங்கள் வகுத்து வைத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு அந்த உரிய காலம் இன்னும் கனியாமல் இருக்கிறது. இனிவரும் இந்த வருடத்திலே
தமிழகத்திலே தஞ்சாவூரிலே வந்து முள்ளிவாய்க்கால் முற்றம் வந்து நெடுமாறன் அவர்களால் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று எங்களுடைய தாயகத்திலே இனப்படுகொலை நடந்த, இன அழிப்பு நடந்த எங்களுடைய தாயகத்திலே வந்து நாங்கள் ஒரு பெரிய அளவிலே ஒரு பெரிய முள்ளிவாய்க்கால் முற்றம் ஒன்று அமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். எங்கள் அடுத்த தலைமுறைக்கு எங்கள் ஈழத்தமிழர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வந்து கொண்டு செல்ல வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நல்லது சார், நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இறுதியாக மிக சுருக்கமாக ஏதாவது சொல்லுவ இருந்தால் நீங்க இந்த இன அழிப்பு நினைவேந்தல் சார்பாக மிக சுருக்கமாக சொல்லலாம்.
இந்த நினைவேந்தல் என்பது எங்களுடைய உரிமையும் எங்களுடைய கடமையுமாக இது. நமது மக்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட இந்த விடயம் தொடர்ந்தும் பல்வேறு அரச இயந்திரங்களால் நமது மண்ணிலே இந்த இனவழிப்பு செயற்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அது விகாரைகளாக அல்லது அகழ்வாராய்ச்சிகளாக அல்லது பல்வேறு சக்திகள் அல்லது ஸ்ரீலங்காவினுடைய அரசு அமைப்புகளூடாக எங்களுடைய நிலம் இன்னும் சூறையாடப்படுகிறது, மக்களுடைய உரிமைகள் அளிக்கப்படுகின்றன. எங்களுடைய சுமூகமான வாழ்க்கை என்பது ஒரு கடினமான ஒரு விடயத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த இன அழிப்பு என்பது 2009 முடியவில்லை, தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. எனவே நாங்கள் இணைந்து அரசியலாளர்கள், சமூக பற்றாளர்கள், மக்கள், புலம்பெயர் மக்கள் அனைவரும் இணைந்து நாங்கள் நகர்ந்து செல்வது அவசியம். ஆகவே சில வேளைகளிலே இந்த நினைவேந்தல் ஏனைய காரியங்களை பல சக்திகள் குழப்புகின்ற ஒரு கட்டமும் இருக்கிறது. நாங்கள் அந்த குழப்பங்களை தாண்டி அனைவரும் ஒன்றாக நின்று அந்த இது நம்முடைய மக்கள் மேல் சுமத்தப்பட்ட அந்த இனவழிப்பின் குரலாக நாங்கள் அனைவரும் இணைந்து ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. நாங்கள் யாரையும் தள்ளி வைக்க விரும்பவில்லை, எல்லோரோடும் இணைந்து நாங்கள் பணியாற்ற விரும்புகிறோம். ஆகவே இந்த நினைவேந்தலின் பின்பு நாங்கள் பொது கட்டமைப்பை நாங்கள் சீர் செய்வது பற்றி நாங்கள் ஆழமாக சிந்தித்திருக்கிறோம். விரைவிலே நாங்கள் நமது பொது கட்டமைப்பை சீர் செய்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்ல முயற்சி எடுக்க இருக்கும். அத்தோடு நாங்கள் எவரூடாகவும் கூட எவரையும் கூட புலம்பெயர்ந்த தேசத்திலேயோ எமது மண்ணிலேயோ நிதி திரட்டலுக்கு நாங்கள் எவரையுமே நியமிக்கவில்லை என்பதையும் இந்த இடத்திலே சொல்ல விரும்புகின்றோம்.
நிச்சயமா
இது எமக்கு தெரிந்த ஒரு சிலருடைய நிதி பங்களிப்போடு அதிலே பங்கெடுக்கிறவர்களுடைய நிதி பங்களிப்புகளோடு தான் நாங்கள் அதை ஆற்றி வருகிறோம். ஆகவே நாங்கள் இதற்காக எவரிடமும் நாங்கள் நிதி தேடல் ஒன்றை செய்யவில்லை என்பதையும் அதற்கு நாங்கள் எவருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை என்பதையும் இந்த இடத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
நல்லபடியா நல்லது ஃபாதர். நாங்கள் இப்போ நிறைவு செய்கின்ற நேரம் வந்தது. இன்றைய பொழுதிலே வந்து நாங்கள் 16 வருடங்கள் கழிந்தும் ஒரு தீர்வின்றி இன்று வரைக்கும் நாங்கள் அவலப்பட்டு கொண்டிருக்கின்ற ஈழத் தமிழர்களுடைய 16வது ஆண்டு இன அழிப்பு நினைவேந்தல் நிகழ்வு பற்றி நீங்கள் பேசியிருந்தோம். இது மக்கள் மத்தியிலே கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். நீங்கள் அங்கு உள்ள மக்கள், நாம் முதலே நாங்கள் பேசியது போன்று எல்லா மத தலைவர்களையும் எல்லா வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து இது பெருமளவிலே வந்து சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒரு சொல்லுகின்ற ஒரு செய்தியாக அமைய வேண்டும் ஈழத்தமிழர்களுடைய இன அழிப்பை. அங்கு மக்கள் எந்த அளவுக்கு ஒன்று கூடி பெருமளவிலே பெரு வெள்ளமாக இந்த நினைவேந்தலை நினைவு கூறுகின்றார்களோ அந்த அலை வந்து தான் இங்கே அந்த சர்வதேச நீதிமன்றங்கள் இந்த நியாயத்தை தேடிச் செல்லுகின்ற நீதி நிறுவனங்களுக்கு போய் அடையும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட உங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி ஃபாதர், வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள், நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.